அந்த ஆள் விட்டுருவானா? 3 மாசம் வட்டி விடுவானா அந்த ஆள்? கேட்டேன். இல்லப்பா, தலைவர்.
ஆறாவது எள்ளு மட்டும் ஒரு 100 பீஸ் வாங்கி வந்து. குட்டிமா 4 இட்லி வச்சுக்கோ. சாப்பிட்டியா? 25. அதான் கேஷ் கொடுத்துட்டேன், 500 ரூபா இருக்குது பேலன்ஸ். 525. 2000 காசு போட்டு, 2000 காசு போட்டு.
ஸோ அண்ணா நம்மளுக்காக ஆம்லேட் போடுறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை தோசை போட்டு கொடுத்தாரு, ஆம்லேட். காய்ஸ், வந்துட்டே இருந்தேன். காலையிலே நம்மளுக்கு எச்ச. ஸோ வணக்கம் மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் அதிகாலையிலே. ஸோ நியூவாக வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பிளான் பார்த்தீங்கன்னா முட்டை தோசை சாப்பிட்றதா பிளானு. முட்டை தோசை, 2 ஆம்லேட்டு, 2 வடை சாப்பிட்றதா இன்றைக்கி வந்து பிளானு. ஸோ பைக் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ நம்ம கூடயே நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். காய்ஸ், வந்துட்டே இருந்தேன். காலையிலே நம்மளுக்கு எச்சரிக்கைலாம் போடுறாங்க, நான் தெரியலிங்களே. ஸோ ஏதோ குழிலாம் நோண்டி இருக்காங்க, ட்ராக் அப்படியே மாற்றி விட்டுருக்காங்க. ஸோ வாங்க போகலாம், காலையிலே சம்பவமாக தான் இருக்குது.
ஆறாவது எள்ளு மட்டும் ஒரு 100 பீஸ் வாங்கி வந்து.
வீடியோ வந்து
யூடியூப் தான்.
அந்த ஆள் விட்டுருவானா? 3 மாசம் வட்டி விடுவானா அந்த ஆள்? கேட்டேன். இல்லப்பா, தலைவர்
குட்டிமா நாலு இட்லி வச்சுக்கோ. சாப்பிடியா? 25. அதான் கேஷ் கொடுத்துட்டேன், 500 ரூபா இருக்குது பேலன்ஸ். 525. 2000 காசு போட்டு, 2000 காசு போட்டு.
ஏன் வந்துருவானா?
இன்னைக்கு பைசா.
ஸோ அண்ணா நம்மளுக்காக ஆம்லேட் போடுறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை தோசை போட்டு கொடுத்தாரு. ஆம்லேட்.
வர்றவர் இல்லை, இன்னொருத்தர் வந்தார்.
ஸோ மக்களே, அங்கே பார்த்தீங்கன்னா ஓவர் க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ நான் பார்சல் வாங்கிட்டு வந்துட்டேன். சாம்பார், வடை, ஆம்லேட், தோசை. இன்னைக்கு ஒரு புடி தான்.
ஆக்சுவலாக நான் இப்போ எந்த இடத்துல இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு மெமரி தான் சொல்லணும். 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இங்கே தான் படித்தேன், இந்த ஸ்கூலில் தான். ஸோ பழைய ஞாபகங்கள்லாம் நினைவுக்கு வருது. ஸோ அப்படியே வாங்க. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து முட்டை தோசை போட்டு கொடுத்தாப்புல. பாருங்க, செம்மையாக இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டும். ஸோ கண்டிப்பாக ஆம்லேட் இல்லைனா சாப்பிடவே முடியாது நம்மளால். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு தெரில, கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், செம்மையாக போட்டு கொடுத்தாருங்க ஆனால் ஆம்லேட்டு. அது ஒரு சைடு இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு வடைக்கு வரலாம். ரெண்டு வடை. ஸோ ரொம்ப நேரம் பார்த்துன்னு இருக்க முடியல, ஸ்டார்ட் பண்ணிடலாம் சாப்பிட. ஸோ கைஸ், தனியாக சாப்பிட்றது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. யாராவது கூட்டின்னு வந்துருந்துக்கலாம். அந்த தோசையோட அந்த ஆம்லேட்டு கொஞ்சம் வடை வச்சு சாப்பிடும்போது வேறு மாதிரி கைஸ். அதெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அந்த ஆம்லேட்டில் பெப்பர் போட்டிருக்காரு, அல்டிமேட்.
ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீவன்கள் வந்து பார்த்துட்டே இருந்துச்சுங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வச்சுருக்கேன். மக்களே, திருப்தியாக வந்து காலையில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த விலாகை பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கிறேன். ஸோ கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமா அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.